வணக்கம், நான் Karai Rajes Looks. எப்படி எல்லாரும் இந்த அன்பு உறவுகள் எல்லாம் சுகமாக இருக்கிறீர்களா? மார்கழி மாதம் பிறந்து விட்டது. எங்களுக்கு திருவெம்பாவை ஆரம்பிக்க போகின்றது. நாங்கள் இன்றைக்கு இனி நாங்கள் எல்லாம் வெஜிடேரியனாக இருக்கிற காலம் வந்துட்டது இந்த மார்கழி மாதத்தில். அப்போ நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பேரிச்சம்பழ கேக், முட்டை போடாதது சைவமான ஒரு கேக் கொண்டு செய்து காட்ட போகிறேன். எப்போயுமே எக் போட்டது தான் செய்வேன். இந்த இந்த விரத நாட்கள் வந்தால் மச்சம் சாப்பிட முடியாது. அதுக்காக இன்றைக்கு மரக்கறி கேக், பேரிச்சம்பழ கேக் அடிக்க போகிறேன். பாருங்கோ, நான் பிறகு உங்களுக்கு தேவையான பொருட்களை காட்டுறேன். இன்று மார்கழி திங்கள் சிறப்பான ஒரு நாள், மதி நிறைந்த நாள், நல்ல நாள். மார்கழி மாதம் என்று சொன்னால் இறைவனுடைய வழிபாடு செய்கிற நாள். திருப்பள்ளி எழுச்சி தொடங்கிவிட்டது. எங்கள் காரை நகரில் ஈழத்தில் சிதம்பரம் மார்கழி மாதம் என்றால் களை கட்டி நிற்கும். இப்போ கும்பாபிஷேகம் நடக்காதபடியால் அங்கே திருவிழா நடைபெறவில்லை. எங்களுக்கு மார்கழி மாதம் வந்துவிட்டால் எங்களுடைய சிவனுடைய ஞாபகம்தான் வந்துவிடும். எங்கள் ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த மார்கழி திருவெம்பாவை கொண்டாட வெளியூரிலும் இருந்து அந்த கோயிலுக்கு வருகை தருவார்கள். மார்கழி மாதம் என்றால் எங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு மாதம். எங்களுடைய சிவன் கோயில் தான் நினைவுக்கு வருகின்றது. ஆனபடியால் இன்றைக்கு இந்த குக்கிங் வீடியோ ஆரம்பிக்க முதல் நான் உங்களுக்கு ஒரு பாடலுடன் பாடப்போகின்றேன். மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாளல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா, ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா, மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாளல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா, ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. வாங்க, பேரிச்சம்பழ கேக் செய்ய போகிறேன். அதன் அளவுகளை உங்களுக்கு சொல்கிறேன். 400 கிராம் கோதுமை அரிச்செடுத்து வச்சுருக்கிறேன்.
மற்றது சீனி 500 கிராம் ப்ரௌன் சுகர். அது கொஞ்சம் பெருசாக இருந்தபடியால் ஒரு ஒரு சுற்றி சுற்றி அரைச்சி வச்சிருக்கிறேன். நீங்கள் வேணுமெண்டா ஒயிட் சுகர் போடலாம். நான் எனக்கு நாங்கள் டயபிட்டிஸ் இருக்கிறபடியால் ஒரு ரெண்டு தான் சாப்பிடுவேன். அப்போ எதுக்குமே ப்ரௌன் சுகரை நான் யூஸ் பண்ணுறேன். அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். ஃப்ளோரா பட்டரை உருக்கி எடுத்து வச்சிருக்கிறேன். 500 கிராம் பட்டரை உருக்கி வச்சிருக்கிறேன். பட்டர் போட்டால் தான் டேஸ்ட் அண்டு. சில பேர் ஆயில் போடுவினம். கஜு வந்து 200 கிராம் நறுக்கி எடுத்து வச்சிருக்கிறேன். எல்லாமே ரெடியாக வச்சிருக்கிறேன். ஏனெண்டா ஒவ்வொன்றா ஒன்றா நறுக்கி அடித்து அரைச்சி காட்டி கொண்டிருக்கு வேஸ்ட் ஆகி மண்டு போட்டு சில பேர் அப்படியே ஒன்று ஒன்றா செய்து கொண்டு போய் இருப்பினும் பார்க்குறவைக்கு போரிங்காக இருக்குமெண்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நறுக்கி எடுத்து வச்சிருக்கிறேன். ஏலக்காய் பவுடர் இது வந்து இந்த மெஷர்மெண்ட்டுக்கு 2 டீஸ்பூன் தான் போட போகிறேன். வெனிலா 2 டீஸ்பூன். இவ்வளவு தான். மற்றது நேற்று இரவே நான் என்னண்டா 450 500 கிராம் பேரிச்சம்பழத்தை உடைச்சி பிச்சு ஊற வச்சேன். நான் 4 பேக்கெட்டு தேயிலை பேக்கெட்டை போட்டு 3 கப் தண்ணி விட்டு ஊற விட்டுட்டு அதெல்லாம் நான் பிறகு பண்ணி காட்டுறேன். நேற்று நைட்டு 2 மேசக்கரண்டி அப்பச்சோடாம் போட்டு ஊற வச்சு விட்டேன் நான். நீங்கள் டே டைம் 3-4 ஹவர்ஸ் விட்டாக்கானே நான் நேற்று நைட்டு படுக்க போவிக்கு இதை ஊற வச்சு விட்டேன் நான். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். ரவ்வை காட்டினான் 200 கிராம் ரவ்வை. இப்போ என்ன செய்யணுமெண்டா இதை மசிக்க போகிறேன். தெரிகிறதா? அதில் மசிக்க போகிறேன். அருவல் நொறுவலாக மசிச்சா நல்லா இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக அடித்தாலும் என்ன, மசிச்சா அந்த வாய்க்குள்ள கேக் கடிபடிக்க நல்லா இருக்கும். மசிச்சு நான் இன்றைக்கு அறுவல் நுறுவலாக தான் மசிச்சு எடுக்கிறேன்.
பிளெண்டராலும் அடிக்கலாம். நான் அந்த பொட்டேட்டோஸ் மேஷ் பண்ணுறதால தான் மசிச்சு கொண்டிருக்கிறேன். நீங்கள் விருப்பம் உண்டா பிளெண்டரில் போட்டு அடிக்கலாம். ஒன்லி கரண்ட் பாவிக்கிறது பேக்கிங்கு தான் பாவிக்கிறேன் ஒழிய மற்றபடி எல்லாம் can making தான். பிறகு நான் இப்போ சீனியை போட்டு கலக்க போகிறேன். அடித்து வச்சிருக்கிற சீனி ப்ரௌன் கலர் கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். இனி கலக்குவோம். மேஷ் பண்ண தேவையில்லை. ஏனென்றால் பேரிச்சம்பழம் வந்து அறுவல் நுறுவலாக அடிபட்டுட்டுது. இப்போ நாங்கள் இனி அகப்ப கரண்டியால் கலக்குவோம். இந்த ப்ரௌன் சுகர் வந்து கொஞ்சம் கல் மாதிரி பெருசு பெருசாக இருந்தது, அதுதான் நான் அடித்தேன். நான் நீங்கள் ஒயிட் சுகர் போட்டிங்களா அது கொஞ்சம் பவுடரான சுகர், உங்களுக்கு அடிக்க தேவையில்லை. உங்களுக்கு கொட்டிட்டேன். இந்த கெதியில் கரைஞ்சிடும். நான் இனி பெரிய பாத்திரத்தெல்லாம் போட போகிறேன். இது ஊற போட்ட பாத்திரத்திலேயே இதை கலக்கி கொண்டிருக்கிறேன். பெரிய பாத்திரத்தில் தான் போட்டு கலக்க போகிறேன் இனி.
எப்பயுமே முட்டை போட்ட கேக் தான் செய்கிறேன்னா. இப்போ திருவம்பா வர்றபடியால் இப்போ தேர்ஸ்டே திருவம்பா தொடங்க போகுது. அப்போ மச்சம் சாப்பிட இயலாது. நாங்களும் சைவமாக அடித்தோம்டா ஒரு பீஸ் சாப்பிடலாம்னு போட்டு சைவக்கு. ஆனால் இது கொஞ்சம் எனக்கு செய்கிறதுக்கு பஞ்சு தான். ஆனால் இந்த விரத நேரம் வந்துட்டு செய்கிறேன். இல்லையாண்டா எக் கேக் தான் போட்டு செய்து கொடுக்குறேன் நான் பிள்ளைகளுக்கு. மற்றது நான் செய்கிற இனி இந்த கிறிஸ்மஸோட செய்கிற பலகாரங்கள் ஒவ்வொன்றா வெறும் பாருங்கோ. இனி பட்டரை இதுக்குள்ள விட போகிறேன். விட்டு கலக்க போகிறேன். பாத்திரம் காணாது தான். பட்டர் போட்டால் என்ன டேஸ்ட்டாக இருக்கும், அதில் ஒரு உப்புத்தன்மை இருக்கும், டேஸ்ட்டாக கொடுக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். எல்லாருக்குமே பெரும்பாலும் இந்த கேக் வகைகள் எல்லாம் செய்ய தெரியும். நான் இன்றைய இது கிறிஸ்மஸு செய்கிறத ஒரு வீடியோவாக போகிறேன். எல்லாருமே கேக் செய்ய தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஒரு காலத்தில் நாங்கள் பேக்கரிக்கு கொண்டு போகிற ஊரில் அப்போ எலக்ட்ரிசிட்டி இல்லை. அந்த நேரங்களில் நாங்கள் கேக் செய்யல. அப்போ தெரியும் தானே, குழப்பமான நேரத்தில் பெரிய தாஜி சட்டி எடுத்து குறுமணல் எடுத்து அந்த குறுமணலில் நல்லா இந்த பெனம் ஊமால் கொட்டையில எல்லாம் போட்டு அந்த தேங்காய் மட்டையில எல்லாம் போட்டு இடித்து அந்த மணலை சூடு பண்ணுறது. சூடு பண்ணி போட்டு மணல் அப்படி தகதகண்டு ஆவி வரும். அந்த நேரம் இந்த ட்ரே அதுக்குள்ளே வச்சுட்டு மேலுக்கு ஒரு தட்டு வச்சு மேலுக்கு நாங்கள் தணலை போட்டு விட்டுடுவோம். பேக்கரியில் பார்க்க சூப்பராக வரும் கேக். நாங்கள் அந்த நேரம் குழப்பம் நடந்து கொண்டிருக்க, சண்டை நடந்து கொண்டிருக்க எல்லா விதமான மூளையையும் பாவிச்சு தான் நாங்கள் வாழ்ந்த. நாங்கள் கரண்ட் இல்லை, குப்பி விளக்குலையும் வாழ்ந்த நாங்கள். இப்படி ஒரு ஆளுன்ற முகத்தை ஒரு ஆள் தெரிகிறது கிட்ட போய் தான் பார்க்கணும். அப்போ அந்த பேக்கரியே கொண்டு போகிறதே இல்லை. மணலை சூடாக்கி மணலில் தான் நாங்கள் கேக் செய்து சாப்பிட்டு நாங்கள். இப்போ நாங்கள் வெளிநாட்டில் எங்களுக்கு எல்லா வசதிகளும் வந்திருக்குது. நினைச்சதும் கேக் செய்யலாம். இப்படி அடிக்கடி நாங்கள் அங்கே கேக் செய்ய மாட்டோமே. இதுவும் ஒரு நல்ல நாள் பெருநாளண்டா அப்படி தான். இப்போ நினைச்சதும் இங்கே கேக் செய்து சாப்பிடலாம் இல்லையா?
ஓகே, இனி மாவுடன் ரவையை கலக்க வேணும் போட்டு. நன்றாக கலக்கி போட்டு அதுக்குள்ள 2 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், முதலே அரிச்சு எடுத்துட்டேன். வீடியோ பெருசாக வரும் மண்டு போட்டு அதை பார்க்குறவைக்கு போர் அடிக்கும். ஐயோ இந்த பெரிய நேரம் எடுக்குதே, கன நேரம் எடுக்குதே என்று ஆக்கள் சலிப்பார்கள் செய்து சாப்பிடுவதற்கு. அதற்காகத்தான். ஆனால் முதலே அந்த இது கொஞ்சம் நேரம் எடுக்குன்னு தான் நான் அந்த நேரத்தை குறைச்சி முதலே ஆல்ரெடி எல்லாம் செய்து வச்சிருவேன். சலிச்சு காட்டிக்கொண்டு கஜிவை கட் பண்ணி காட்டிக்கொண்டு அப்போ அது டைம் போய்க்க சனது பார்க்க இப்படி ஒரு கேக் செய்து சாப்பிடணுமென்ற ஒரு இது வந்துடும். ஆனால் நீங்கள் செய்து பாருங்க. இதுக்கு பால் விட போகிறேன். ஒரு கப் பால். கலக்கி வச்சிருக்கிற கலவியை, பேரிச்சம்பழ கலவியை இதுக்கு ஊற்ற போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டுவோமா, ஏரியா விட்டு கிண்டாமல். ஒரே பக்கமாக சுழட்டுங்கோ, மெட்ட கேக்குக்கு சுழட்டுற மாதிரி சுற்றுற மாதிரி. அப்போ அந்த பொங்கி வர்றதுக்கு நல்லா இருக்கும். தெரிகிறதா நான் சுற்றுறது?
நன்றாக கலக்க வேணும். நீங்கள் விரும்பினா சுகரை குறைச்சி ஒரு 50 கிராம் சுகரை குறைச்சி போட்டு கொஞ்சம் டின் மில்க்கும் விடலாம். ஆனால் அது டேஸ்ட்டாக இருக்குது. நான் டின் மில்க் விடையில்லை. ஏனெண்டா சுகர் பேஷண்ட்டுகள் கூட டின் மில்க்கை பாவிக்கக்கூடாது. சுகர் பேஷண்ட்டுகள் வேணுமென்றால் நீங்கள் ப்ரௌன் சுகரை யூஸ் பண்ணி செய்யுங்கோ. கிணக்க சாப்பிட்றாதேங்கோ, சும்மா ஆசைக்கு ஒரு ஒன்று ரெண்டு பீஸை சாப்பிடுங்க. இனி நான் இந்த கஜு இருக்கு தானே, அதை போட போகிறேன். இதால் 2 கரண்டி, 2 மேசக்கரண்டி வெனிலா விட போகிறேன். நல்ல வெனிலா விட எந்த ஏலக்காய் பவுடரும் போட்டு நாங்கள் தானே வாசத்துக்கு வெனிலா விட போகிறோம். எல்லாம் சேர வேணும், நன்றாக கலக்குங்கோ. தெரிகிறதா? நன்றாக கலக்கவும். மக்களே, நான் ஆல்ரெடி பேக்கிங் பேப்பர் எல்லாம் எண்ணெய் போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் ஊற்றி வைக்க போகிறேன். எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு மாலில் நான் தான் எல்லாமே செய்து கொண்டிருக்கிறேன் பாருங்கோ. இப்பொழுது ட்ரேயில் பார்த்து கொண்டிருக்கிறேன். பாருங்கள் மக்களே, ரேல விட்டாச்சுது. ஒன்றையும் வேஸ்ட் ஆகக்கூடாது. இப்போ வந்து அவனை வந்து 200 டிகிரியில் விட்டு பிறகு நான் 160க்கு கொண்டு வர போகிறேன். 30ல இருந்து 40 நிமிடங்கள் வரை, 40லிருந்து 50 நிமிடங்கள் வரை பேக்கிங் நடக்கும். அப்படி குத்தி பார்க்க வேணும். அது வேகையிலேண்டா கொஞ்சம் நிமிஷம் கூட எடுக்கும். ஏன்டா இந்த கையு அதுகள் போடுறபடியால் கொஞ்சம் நிமிஷம் கூட எடுக்கும். நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா அவனை ஆன் பண்ண போகிறேன்.
ஓகே, 200 பாகை, 200 பாகையில் 10 நிமிஷம் ஹீட் பண்ண விட்டுட்டு தான் பிறகு நான் ட்ரே வைக்க போகிறேன். பிறகு காட்டுறேன் வைக்க. இப்போ வந்து மக்களே, அவன் நல்லா ஹீட் ஆகிட்டுது. நான் இனி வைக்க போகிறேன். 10 நிமிஷம் ஹீட் பண்ணி வச்சுட்டு 160 டிகிரியில் வச்சு 40 நிமிஷத்துக்கு விட போகிறேன். அப்படியே இல்லையான்னு சொன்னால் இப்போ வந்து பார்த்து டைமை பார்த்து செட் பண்ணி விடலாம். ஓகே, வாங்கோ. இப்போ வச்சிருக்குது. பிறகு காட்டுறேன் வெந்த பிறகு. மக்களே, இப்பொழுது கேக் நன்றாக வெந்து விட்டது. பாருங்கள், கரண்டியில் ஒட்டுற பருவம் வரையிலை இப்போ வெளியில் எடுக்க போகிறேன். கேக் நன்றாக பொங்கி வந்து விட்டது. நான் உங்களுக்கு பிறகு ஆறின பிறகு வெட்டி சாப்பிட்டு காட்டுறேன். ஓகே உறவுகளே, கேக் முடிஞ்சுது. இப்போ கவிட்டு போட்டுட்டு உங்களுக்கு ஆறிட்டுது. இப்படி செய்வோம். இப்படி வச்சுட்டு கவுக்கிறது ஈஸி என்று நினைக்கிறேன். விளங்குறதா? கவிட்டு விட்டேன். ஓ, பேரிச்சம்பழ கேக் ரெடி.
வெட்டி காட்டுறேன் பாருங்கோ. பாருங்கள் மக்களே, பேரிச்சம்பழ கேக் ரெடி. பாருங்க எவ்வளோ ஸ்பொஞ்ச் மாதிரி வந்திருக்கண்டு. உங்களுக்கும் பிடிச்சா நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ. என்ற சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர்ற நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிறகும் உங்களுக்கு மிகவும் அருமையாக இருக்குது. சூப்பர். நல்ல டேஸ்டாக இருக்கும். எல்லாம் கணக்காக இருக்கும். உறவுகளே, நீங்களும் இந்த கிறிஸ்மஸ் பார்ட்டியை என்ஜாய் பண்ணுங்கோ. இன்றைக்கு நான் முட்டை கேக் செய்யலை, முதலே சொல்லியிருப்பேன். திருவெம்பாவை வருகிறது. ஓகே, தெரிகிறதா? நல்ல ஸ்பஞ்ச் மாதிரி வந்திருக்கு. ஓகே, வணக்கம் கூறி விடைபெறுபவர் Karai Rajes Looks. Okay.